வணக்கம். வளைகாப்பு விழாவில் தாம்பூல பையுடன் தர்பூசணி பழத்தை வழங்கிய பெற்றோர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது விலை குறைவாக உள்ள விவசாய பொருட்களை அன்பளிப்பாக வழங்குவதன் மூலம் விவசாயிகளை பாதுகாக்க முடியும் என பெருமிதத்துடன் தெரிவித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மருதூர் தெற்குப்பட்டியைச் சேர்ந்த மருத்துவர் கிருபாகரனுக்கும் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சிங்காரவேலன் மகள் மருத்துவர் அபிநயாவிற்கும் கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் மருத்துவர் அபிநயா நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் அவருக்கு இன்று தனியார் திருமண மண்டபத்தில் வளைகாப்பு விழா நடைபெற்றது. விழாவில் பொதுவாக விழா நடத்துபவர்கள் விழாவிற்கு வரக்கூடியவர்களுக்கு தேங்காய், ஆரஞ்சு, மரக்கன்றுகள் ஆகியவற்றை பரிசாக வழங்குவது வழக்கம். ஆனால் மருத்துவர் அபிநயாவின் வளைகாப்பு விழாவில் விழாவிற்கு வந்த உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இரு வீட்டார் சார்பில் தாம்பூல பையுடன் தர்பூசணி பழத்தையும் அன்பளிப்பாக வழங்கியது அப்பகுதியில் பெரும் ஆச்சரியத்தை அளித்தது. கோடை காலத்தில் குளிர்ச்சி தரக்கூடிய தர்பூசணியை வழங்குகிறார்கள் என நினைத்து வாங்கி சென்ற பொதுமக்கள் மற்றும் உறவினர்களுக்கு விழாவை நடத்தும் அபிநயாவின் தந்தை கூறிய காரணம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இது குறித்து மருத்துவர் அபிநயாவின் தந்தை சிங்காரவேலன் கூறும்போது, தற்போதுள்ள கோடை காலத்தை ஒட்டி சாகுபடி செய்த தர்பூசணி அறுவடை செய்து விற்பனைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அதிக அளவில் தர்பூசணி வருகையால் விலை குறைந்துள்ளது. மேலும் தர்பூசணியில் ஊசி மூலம் ரசாயனம் செலுத்தப்படுவதாக வதந்தி பரவதிய பரவியதால் மேலும் விலை குறைந்து விலையின்றி விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இதனை அறிந்த நான் தர்பூசணி விவசாயிகளுக்கு உதவிடும் வகையில் விழாவிற்கு வரக்கூடியவர்களுக்கு தர்பூசணி வழங்கலாமா என மணமகன் வீட்டாரிடம் சம்மதம் பெற்று தற்போது விழாவிற்கு வருபவர்களுக்கு பரிசு பொருளாக தர்பூசணி வழங்கி வருகிறேன். இதேபோல் திறப்பு விழாக்கள், வீடுகளில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அப்பொழுது விவசாய விளைபொருட்களில் எது குறைவாக விற்கப்படுகிறதோ அதனை பரிசு பொருளாக தரலாம். இதன் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறினார். இவர்களது செயலால் விலை குறைவாக விற்கப்படும் விவசாய விளைபொருட்களை தங்கள் வீடுகளில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு வழங்குவதன் மூலம் விவசாயிகளை பாதுகாக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
வணக்கம், நான் டாக்டர் அபிநயா, மருதூர் ஜெயங்கொண்டத்திலிருந்து பே பேசுகிறோம். இன்றைக்கி எனக்கு வளையலணி விழா நடந்துகிட்ருக்கு. ரிட்டன் கிஃப்டாக பேக் பாக்ஸ் அப்படின்னு எல்லாரும் கொடுக்கறது வழக்கம். இப்போ விவசாயிகள் இந்த தர்பூசணியில் ரசாயனம் கலக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பாதிக்கப்பட்டதுனால அப்பாவோட ஆலோசனைப்படி வர்ற எல்லாருக்கும் நம்ம ஏன் தர்பூசணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் இன்னைக்கு எல்லாருக்கும் அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு எல்லாரும் அந்தந்த நேரத்துக்கு என்ன விவசாய பொருள் விளைபொருள் நிலையுதோ அதை ஒரு ரிட்டன் கிஃப்டாக எல்லாருக்கும் கொடுத்து விவசாயிகளை மகிழ்விச்சா நல்லா இருக்கும்னு நம்புகிறோம்.
வேலன். நான் வந்து ராஜமன்னார்குடியில் இருக்கேன். எங்கள் பாப்பாவை வந்து ஜெயங்கொண்டம் பக்கத்தில் மருதூரில் கட்டி கொடுத்துருக்கேன். எங்கள் பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி வளையல் அணி விழா. அந்த வளையல் அணி விழாவுக்கு ரிட்டர்ன் கிஃப்டாக வந்து ஒரு பை கொடுப்பாங்க, இல்லை ஒரு பாக்ஸு கொடுப்பாங்க. நாம் வந்து ஒரு வித்தியாசமாக விவசாயிகள் இந்த தர்பூசணியில் ஊசி போட்டு பாய்சன் இருக்குன்னு சொல்லி அந்த வியாபாரிகள் கஷ்டப்படுறதை உணர்ந்து என்னுடைய மாநில விவசாய சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் அவர் என்கிட்ட இந்த கருத்தை சொன்னார். சரி, இந்த ரிட்டர்ன் கிஃப்டில் ஒரு தர்பூசணியும் கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து தெற்குப்பட்டியில் ஸ்ரீராம் திருமண மண்டபத்தில் என்னுடைய மகள் வளையலணி விழாவில் ஒரு அறநூறு அறநூற்றம்பது தர்பூசணி பழத்தை ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுத்துட்டு இருக்கோம். இதை ஒட்டுமொத்த வளைகாப்பு நடத்துகிறவங்க, கல்யாணம் நடத்துகிறவங்க ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த தர்பூசணி தானே இல்லை, அந்த நேரத்தில் எது விற்கலையோ மரவள்ளி கிழங்கு கொடுக்கலாம், நிலக்கடலை கொடுக்கலாம், தேங்காயை கொடுக்கலாம், என்னெல்லாம் விளையுதோ அதை ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். என் சம்மந்திக்கிட்டே நான் பர்மிஷன் கேட்டேன், அந்த தர்பூசணி கொடுக்கலாமா, அந்த ஊரில் ஏதாவது நினைப்பாங்களா அப்படின்னு ஒரு நாள் பர்மிஷன் எடுத்துக்கிட்டார். கேட்டுக்கிட்டு நாலு பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அது போல் அது கொடுத்தா நம்ம தவறாக இருக்குமோ அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அதனால இதை கொடுக்கணும், விளைபொருளை கொடுக்கணும், விவசாயி விளைவிக்கிற பொருளை மக்கள்கிட்ட கொடுக்கணும். நெல் அரிசி கூட ரெண்டு படியை போட்டு கொடுக்கணும். அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு சில்வர் பிளேட் வந்து கொல்லை பக்கம் கிடக்கு, புளியமரத்தட்டில் கிடக்கு. இப்போ நானும் இன்னைக்கு கொடுக்குறேன், கொடுக்கலன்னா அது சொசைட்டியில் கௌரவ பிரச்சனை ஏற்படும், அதுவும் கொடுக்குறேன். ஆனால் இந்த விளைபொருளை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுக்குறேன். இதில் என் பொண்ணு டாக்டர் படிச்சிருக்காங்க, மாப்பிள்ளையும் டாக்டர் படிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை கடை திறக்கிறாங்கள அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஜவுளி நிறுவனம்லாம் வழங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இது இது உங்கள் மூலமாக, இந்த தொலைக்காட்சி நண்பர்கள் மூலமாக அந்த செய்தி சென்றடையும்னு நினைக்கிறேன். இன்னொரு இடத்துல நடந்துட்டுனா நான் ஜெயிச்சுட்டேன்னு அர்த்தம், நடக்கலைன்னா நான் தோத்துட்டேன்னு அர்த்தம். நன்றி.